வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள். இந்த செடியை பாருங்கள். அரிய வகை மூலிகைன்னு அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரியவர் சொன்னார். பாருங்கள், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், உடம்புல இருக்கிற எல்லா விதமான நோய்களுக்கும் இதுதான் மருந்துன்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் எனக்கு தெரியல, சரியாக தெரியல. இது வந்து அவர் உண்மையை சொன்னாரா பொய் சொன்னாரா தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இது செடியை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ பூவெலாம் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி நிறைய பார்த்து.
இது எந்த ஏரியான்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற சிறுமலை. பாருங்கள், அந்த அந்த ஃப்ளவர்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு மருத்துவ செடியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. அங்கே தான் எடுத்தேன் இதை. அநேகமாக இது அழகுக்காக வச்ச செடியாக இருக்கலாம். ஆனால் இந்த ரெசார்ட் ரொம்ப அருமையாக இருந்தது. நைட் ஃபுல்லாக பார்ட்டி எல்லாமே சூப்பராக இருந்தது. இவர் தான் அதோட ஓனர்னு நினைக்கிறேன், தெரியல. நன்றி நண்பர்களே.